வணக்கம் friends, welcome to my channel. இன்று பதினாலு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை, பூராடம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு பல நாளாக இருந்த கடன் பிரச்சனைகளும் நீங்க பெறுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக இருந்த வேலை சுமை முற்றிலும் நீங்க பெறுவதோடு இன்று நீங்கள் எடுக்கும் புது முயற்சிக்கு நல்ல வரவேற்பும் லாபமும் ஏற்படும் நாளாகவே இருக்கும். படிக்கும் வயதில் உள்ள ரிஷபராசி மாணவர்களுக்கு அனைத்திலும் ஏற்றம் உண்டாகும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். பல நாள் இருந்த மனக்குறை முற்றிலும் நீங்க பெறுவதோடு எதிர்காலம் குறித்து ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக இருந்த மனப்பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் நாளாக இருக்கும். இன்று பொருளாதாரத்திலும் நல்ல ஒரு ஏற்றத்தை சந்திப்பதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படும் நாளாக இருக்கும். பல நாளாக இருந்த கடன் பிரச்சனைகளும் நீங்க பெறுவதால் இது ஒரு ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று எடுக்கும் புது முயற்சிக்கு நல்ல வரவேற்பும் லாபமும் ஏற்படும் நாளாக இருக்கும். நீங்களே எதிர்பாராத வண்ணம் பல நல்லவைகள் நடப்பதோடு ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாள் என்று சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, திட்டமிட்ட காரியங்களை மிக அழகாக செய்து முடிப்பீர்கள். பல நாளாக குறை கூறியவர்கள் கூட வழியே வந்து நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று பகல் பொழுதில் நீங்கள் தொட்ட காரியங்கள் நல்லபடியாக நிறைவேறுவதோடு மற்றவர்களும் உங்களை பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். மதியத்திற்கு பிறகு திடீரென்று ஏற்பட்ட பொருளாதார பிரச்சனையை சமாளிக்க முடியாமல் ஒருவித குழப்பம் ஏற்படவே செய்யும். மதியத்திற்கு பிறகு எதிலும் நிதானமாக இருப்பதோடு அத்தியாவசிய பணிகளை பகல் பொழுதிலே முடித்து விடுவது சிறப்பாகும். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் மிக எளிதாக முடித்துவிட முடியாது. பல போராட்டங்கள் நடத்தியும் அதிக உழைப்பு போட்ட பின்பே பெற வேண்டியதை பெற்றுக்கொள்வதாக இருக்கும். இன்று பகல் பொழுதில் வேலை சுமை அதிகம் இருந்தாலும் மதியத்திற்கு பிறகு யாவும் சாதகமாகவே முடிவடையும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை.
மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தியும் வருவதால் இது ஒரு மனநிறைவு நிறைந்த நாளாகவே இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு பல நாளாக தொழிலில் இருந்த தடைகளும் விலகுவதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறுவதால் எந்த ஒரு வேலை செய்வதற்கு முன்பும் ஒரு முறைக்கு இருமுறை திட்டமிட்டு செயல்படுவது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். நிதானமாக செயல்பட்டீர்கள் என்றால் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்று சனிக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.